பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி பக்தர் வாங்க. பாண்டிச்சேரி.
காளையா பூ முடிச்சி தடம் பார்த்து வழி நடந்து, ஆமா நட நடந்து. கருப்பசாமி, என் அங்கத்தில் ஒரு பக்கம் வலியும் வேதனையும் வீக்கமுமாக இருக்குதே, அதை சரி பண்ண முடியுமா? அது ஏன் ஏற்பட்டது என்று ஒருவர் கேட்கிறார். நீங்கள் பாண்டிச்சேரியா? யாருக்கு உடல்ல யாருக்கு பிரச்சனை? ஆ வாங்க. ஏய், எனக்கு அசிஸ்டண்ட் யாரையும் போடலை. யார் அவங்கெல்லாம்? ஏன் அவங்கள தனியாக விட்டு நீ கேட்க போறியா? இல்லை அவங்கள நான் தனியாக கூப்பிடணுமா? எல்லாம் வல்ல முருகா. ஆ கால் வந்துட்டு வா. ஓ ம் ஏன்னா செல்ஃபி எடுத்து அதை கொண்டு வந்து காட்டு. உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில் ஒரு விநாயகரும் ஒரு அம்பாள் கோயிலும் இருக்கு. உங்கள் எல்லைக்குள்ள இருக்கா? அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி போனால் சங்கு சக்கரம் கொண்ட ஒரு பெருமாள் கோயில் ஒன்று தெரியுது. உண்டுமா? கால் வந்துட்டு வாங்க. ஆனந்தம் விளையாடும் வீடு. உங்களுக்கு பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரியில் எங்க? ஆ சரி, வந்து உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனையில் உன்னுடைய இல்லத்துக்குள்ள சுமார் மூணே முக்கால் ஆண்டுகளாக செய்கிற தொழிலாள மன வருத்தமும் உறவினர்களால் பகையும் நிறைய பண நஷ்டமும் வந்து உன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கைக்காக நீ எடுத்த முயற்சிகள்லாம் வீழ்ச்சி அடைந்து நஷ்டங்களை சுமந்து இருக்கிற. இப்போ ஓராண்டுகளுக்குள்ள உன்னுடைய உடல்ல ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நரம்பு, தசை, ஜாயிண்டு இதெல்லாம் பாதிக்கப்பட்டு வேதனை விட்டுருக்கு. இதுக்கு எதுவும் செய்வன கோளாறு இருக்குமா? அப்படி இல்லை இயற்கையாக நடந்துருச்சா? நாங்கள் நல்லா தானே இருந்தோம். பக்கத்தில் ஒரு ஸ்வீட் கடை தெரியுது, எங்கடா இருக்குது? பக்கத்தில் ஸ்வீட் கடை வச்சிருக்கீங்களா? ஈயா ஆயுது, அதான் பார்த்தேன். கால் வந்துட்டு வா. நீ உட்காருக்கா, நீ கஷ்டப்படுத்தியே எந்திக்கிறதுக்கு. ஸ்வீட்னாலே சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன பண்ணிச்சாம்னே? செய்வனை வச்சது உண்மைதான்ப்பா, புரியுதா? செய்வனை வச்சது உண்மைதான். அதில் இந்த பாதிப்பு நடந்ததும் உண்மைதான். இந்த நிலைகள்லேருந்து மாற்றி தாரேன், கடன்களை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்?
என் பொண்டாட்டி பொண்டாட்டி என் பிள்ளையும் என் கூட வரணும்.
பக்கத்தில் வா. நீங்கள் ரெண்டும் அங்கே தள்ளி போங்க. இவங்க ரெண்டும் வேணுமா? உன் பொண்டாட்டி வேணுமா?
எல்லாருமே வேணும்.
நான் எனக்கு அப்படி வேண்டாம்.
என் பொண்டாட்டி என் பிள்ளையும்.
எனக்கு அப்படி வேண்டாம், எனக்கு என் புருஷன் மட்டும்தான் வேணும், எனக்கு மாமனும் வேண்டாம் மாமியாலும் வேண்டாம்.
என் பொண்டாட்டி என் புள்ள.
உனக்கு அப்படி, அவளுக்கு நான் சொன்னது தான், மாமனும் வேண்டாம் மாமியாலும் வேண்டாம், என் புருஷன் மட்டும்தான் வேணும். என்ன செய்ய இப்போ அவளை கூப்பிட்டு வந்துடுவா?
பொண்டாட்டி தான், பொண்டாட்டி பிள்ளையும் வேணும்.
ஏன்னா இப்படிவா முடிச்ச பேரை நான் பேசுறது உனக்கு புரியுதாடா? அவன் உங்கள் அப்பனும் அம்மையும் வேண்டாமுங்க, நீ மட்டும்தான் வேணுமுங்க, அப்போ தான் வருவோங்கிறான்.
அவன் வந்தான், நான் அப்புறம் பேசி நான் சமாதானப்படுத்துவேன்.
அதை நீ பக்குவமாக பிரெயின் வாஷ் பண்ணிடுவ. இப்போ நான் அடிக்கிறதுக்கு கையை வாங்க நீ அன்னைக்கு அதெல்லாம் அது வேற கதை சுவாமி அப்படிங்கியா. கால் வந்துட்டு வா, நீ மட்டும் பிம். சரி, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும் உலகத்தில். என்ன கை இருந்தால் அடிக்கத்தான் செய்வான், என்னம்மா வாய் இருந்தால் பேசத்தான் செய்வான். அதெல்லாம் உலகத்தினுடைய இயற்கை. அவன் மனதை கொஞ்சம் பார்க்க, கண்ண மூடி உட்காரடா. எஸ், அவளை வர வச்சு தாரேன். இந்த அப்படி குடும்பத்தோடு நல்லா இருப்பீங்க, தனி ஒரு வீடு அமையும், செல்வம் கிடைக்கும். வா பக்கத்தில் பக்கத்தில் வாமா, பேச்சை குறைச்சிக்கம்மா, கடனை தீர்த்து தரேன். இந்தா கை நிறைய பணம் தந்தாச்சு, நல்லா இருப்பான். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி காட்டு வந்தவங்க யாருப்பா? இன்னும் இந்த மைக்கை கொஞ்சம் அங்கே தள்ளி வைக்கலாம்ல. என்னய்யா பிள்ளைக்கு என்னாச்சு?
மருத்துவம் நடக்கும்.
கால் வந்துட்டு வா, இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி வைடா. ஏன் மேலே சோம்பேறித்தனம் பண்ணுத? இருந்து பேசிக்கிட்டு இருந்தால் இடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பலாம். பக்கத்தில் இருப்பான். ஹாய், உன் மனசு அங்கே போகலை, சும்மா ஊர் ஒப்புக்கு காலில் விழுந்தா நான் ஏற்றுக்கிடுவேனா? எங்கே இருந்தாலும் உங்களை கரெக்டாக கவனிச்சுக்கிட்டு இருப்பேன். எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதடா போத்தி. என்னடா பரமசிவம், செப்புக்குள் இருந்தாலும் சிவலிங் சிவன் அறியாத மாயம் உண்டாடா? உண்டுமா? ஹோ மரணத்துக்கு ஒப்பான ஒரு நிலையை சந்தித்து இன்னைக்கு ஒரு பெரிய கணவன் மனைவியான பிரிவு நிலைகளை உருவாக்கி உன்னுடைய வாழ்க்கைக்குள்ள உன் பிள்ளைகளுக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இந்த நிலைகளுக்கு காரணம் ஒரு பொம்பளை. அந்த பொம்பளையுடைய வார்த்தைகளும் அவளுடைய செயலும் தான் இந்த குடும்பம் பிரிஞ்சதுக்கு காரணம். அவங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் உன்னைய போட்டு தள்ளணுங்கிறது தான். நீ அகப்படவில்லையே, ஆனால் இப்போ உன் பிள்ளை வாழ்க்கையை பிரிஞ்சிருக்கு, அது சரியாகாது, விட்டுரு. இப்போ அடுத்து இந்த வாழ்க்கையை பூட்ட முடியுமான்னு கேட்டேன். எப்போ பங்குனி உத்தர வர பொறுமையாக இருக்க சொல்லவா? ஓகே, வேலெடுத்து விளையாடு, கால் வந்துட்டு வா.
பொறுமையாக இருப்பான். பங்குனி மாதம் வரை பொறுமையாக இருக்கணும். சுமார் இன்னொரு பத்து மாத காலங்கள் இருக்குது. அதுக்கிடையில் நீ அவசரப்பட்டு எதாவது முடிச்சோன்னா அதுவும் வீட்டுக்கு போகும். அப்புறம் மீண்டும் கருப்பசாமி ஐயா இன்னொரு மனம் முடியுங்க அப்படின்னு கேட்பீங்க. பங்குனி வரை பொறுமையாக இருக்கலாமா? பக்கத்தில் வா, வெற்றியாக்கி தரேன், நடத்தி தரேன், சந்தோஷமாக இருப்பா. இந்தா காசு பணத்தோட ஆனந்தமாக இரு. கருப்பசாமிக்கு மருத்துவம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? மருத்துவம் யாருக்கு மருத்துவம்? உடல்நிலை மருத்துவம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்திருப்பது யாருமா? கால் வந்துட்டு வரலாம். இதில் வந்து பாண்டிச்சேரி மட்டும் இல்லை, காரைக்காலை சார்ந்தவங்களும் நிற்கிறீங்க இல்லையா? அப்படிதானே? நீ எந்த ஒரு பார்த்தியா? ஏ உங்களுடைய ஏடுகளை எடுத்து பார்த்தேன் அப்பா, உன்னுடைய ஏட்டை எடுத்து பார்த்தேன். சனி பகவானுடைய பார்வையின் காரணத்தினால் நுரையீரல், உணவு குழாய், இடுப்பு, நரம்பியல் இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த பெண்மணிக்கு. உண்மையானே? ஆனால் இது இயற்கையால் வந்தது தானே தவிர எந்த ஒரு மந்திர தந்திரத்தால் வந்தது இல்லை. இத்தனை சுமையும் உடலால் இருந்தாலும் ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மனவேதனையும் குழப்பமும் இருக்குது. உங்கள் சொல்ல கேட்டிருந்தா அது நடக்குமா? நடக்காது. இப்போ உள்ள கேட்கறியே, கால் வந்துட்டுவான். எந்த பிள்ளை நம்ம சொல்ல காட்டுச்சு? என்னென்ன நம்ம தான் பிள்ளைகள் சொல்ல கேட்கணும். பிள்ளை ஒருத்தவங்க அத்தனை பேருக்கும் நான் சொல்லுதேன், நம்ம தான் பிள்ளைகள் சொல்ல கேட்கணும். என்னவா என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேக்க நீ? அப்போ உங்கள் அவன் பையன் சொல்ல கேட்கியா? அதானே. அதனால் அந்த வாழ்க்கையும் சரியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? விவரித்து பேசாமல் விளக்கமாக கேட்கலாம். என்ன வேண்டும்?
நம்பி ஒருத்தவங்க கிட்ட நானும் என் நண்பரும் பணம் கொடுத்தோம். ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லி வாங்கினாரு.
ம்
ஆறு மாதம் டைம் சொன்னார். ரெண்டு வருஷம் ஆக போகுது.
அவங்களுக்கு பணம் இன்னும் வந்து சேரணும்ல, அவங்களுக்கு பல கோடிகள் வருதுல்ல, அதில் தானே உங்களுக்கு தாரம்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அந்த கோடி வரப்போகிறதும் இல்லை, உன் பணம் திரும்ப போகிறதும் இல்லை.
ஆ
அது அத்தனையும் போய் ட்ரஸ்ட்டில் வந்துடும்.
ஆ ஆ
ரிசர்வ் பேங்க்லேருந்து எங்களுக்கு ஆர்டர் பண்ணிட்டாங்க, எங்கள் பேர் லிஸ்ட்டில் வந்துருச்சு, பொறுமையாக இருங்க சார், உங்களுக்கு கூடுதலாக தாரேன் அப்படின்னு உங்களை ஏமாத்தினா இதானே உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த பணம் வராதக்கா, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற, கொடுத்த பணத்தை வாங்கி தாரேன் அப்படி.
ஆ ஆ
எஸ், இந்த பக்கத்தில் வா. எட்டி இருந்தாலும் எப்படி உனக்கு கொடுக்க முடியும்? பக்கத்தில் வா. அப்போ நல்லா இரு, வாங்க.
எங்கள் நண்பரோட ப பொண்ணை மனைவிக்கு
நண்பனும் பகை போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும். உனக்கு உன் வயிறை பாரு அக்கா,
மார்ப மா மார்பக புற்றுநோய் இருக்குங்க ஐயா.
உன் வயிறை பாரு, அவங்கள கூட்டுவா சரியா போகும். சரி, இல்லை எனக்கு இங்கே வாதம் பண்ணதுக்கு நேரம் இல்லை, வெளியே போங்க.
உங்களால் வர முடியலைங்களா ஐயா?
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நான் நடத்துகிற தொழிலில் தடையும் வேதனையும் இருக்குன்னு சொல்லி பாண்டிச்சேரியிலேருந்து மன வருத்தப்பட்டு வந்தவங்க. தொழில் ஊக்கமாக இல்லை என்று வேதனைப்பட்டு வந்தவர்கள் பாண்டிச்சேரி. பார்க்க சரி. அடுத்து பிள்ளைக்கு திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவன் வாப்பா.
இதை வச்சா தான் நான் கீழே கையை ஊனி ஏந்தி முடியும்.
ம் மைக்கில் ஒன்று தராதக்கா, அது கவர்மெண்ட் மைக் அது. வாப்பா, யாருக்குப்பா திருமணம் நடக்கணும்? நீங்கள் முதல்ல அதை கேட்டு நிற்கலை, வாங்கங்க. என்ன ஒருத்தனுடைய உள் மனத்துலேயும் உள் உணர்ச்சிக்குள்ளேயும் என்ன ஓடுதுங்கிற ரெக்கார்டு பூரா என்கிட்ட இருக்குது. யாருமே என்ன செய்ய முடியாது, சமாளிச்சுக்கணும் வந்து இருந்துட்டு வரத்தை கேட்டுக்கணும்னு நினச்சி நீங்கள் வந்தீங்க, உண்மையா இல்லையா? டிங் கால் வந்துட்டு வாங்க. ஸ்டாப், புரிஞ்சுக்கிட்டோம்ல. அடுத்து ஏம்னா இப்படியெல்லாம் பேசுறீங்க? கருப்பசாமிக்கு ம் உன் பிள்ளைய பார்த்த உடனேயே எனக்கு வந்து நாகம் தான் தெரியுது. சிவன் கோயில் எங்கடா இருக்கு? நாகதோஷம் உன்னுடைய பிள்ளைக்கு இருக்குது. அதனால் கல்யாண சம்பந்தமான விஷயங்கள் குழப்பத்துக்குரியதும் உன் சம்மதத்துக்கு மீறிய பிரச்சனையும் வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வா. அந்த நிலைகளை மாற்றி உன் பிள்ளைய உன்னுடைய மனதுக்கு கட்டுப்பட வைத்து மனக்கோலத்தை உருவாக்கி தந்தால் போதுமா? இந்தா, அடுத்த வாரம் புதன்கிழமைக்கு என்னை வந்து பாரு, எல்லாம் வெற்றியாக நடக்கும். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் பொண்டாட்டி கூட பிறந்த என் பொண்டாட்டி கூட பிறந்த சகோதரியுடைய வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணணும்னு வந்தது யாருப்பா? அங்கிங்கும் எனாதபடி நின்று மரம் பொருளே கால் வந்துட்டு வரலாம். இது எனக்கு எதுக்கு? நானாக பணம் கட்டியிருக்கேன். இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வரலாம். யூடியூப் ஆஃப் பண்ணியிருப்பா, சட்ட சிக்கல் வந்துடும்.